Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோஹிணி வந்து நம்ம வித்யா வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வித்யா என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ முத்துவோட ஃபோனை வந்து இவங்க திருடுனாங்க பார்த்தீங்களா நம்ம ரோஹிணி, அந்த காணா போன ஃபோன் வந்து இப்போ வந்துட்டு வித்யா வீட்டில் தான் இருக்குது முத்துவோட ஃபோனு. அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு வித்யா வந்து வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. முத்து வந்து செல்லில் வச்சுருப்பார்ல, அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மீனாவும் முத்துவும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் அவங்க பார்த்து சந்தோஷமாக பார்த்துட்ருக்காங்க வித்யா. இதை மாதிரி ஒரு ஜோடியை நான் பார்த்ததே இல்லை, ரெண்டு பேரும் அவ்வளோ பொருத்தமாக இருக்காங்க, அவங்க கண்ணாலேயே வந்துட்டு அவ்வளோ அழகாக பேசிக்கிறாங்க, புரிஞ்சு நடந்துக்கிறாங்க, நல்ல ஜோடி அப்படின்னு மீனாவையும் முத்துவையும் பாராட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க நம்ம வித்யா. அப்போ வந்து ரோஹிணி வந்து திட்டுறாங்க, ஒழுங்கு மரியாதையாக அந்த ஃபோனை கொண்டே உள்ளே எங்கேயாவது ஒளிய வச்சிரு, அப்படி இல்லைன்னா கொண்டே எங்கேயாவது தூக்கி போட்டுரு, நீ உன் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் பீச் இருக்குல்ல, கொண்டே பீச்சில் கொண்டே கடலில் தூக்கி எறிஞ்சிரு, இந்த ஃபோன் இங்கே இருக்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை தான், அது மட்டும் முத்து மீனா கண்ணில் பட்டுடுச்சுன்னா அதோட வந்துட்டு எனக்கு அவ்வளோதான், என் வாழ்க்கையே வீணாக போயிடும், சொல்கிறத புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் கொண்டே தூக்கி எறிஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஃபோனை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மீனா வந்து பூ கொடுக்கறதுக்கு போகிறாங்க. பூ கொடுக்க போகும்போது வந்து ஒருத்தர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டுருக்காரு. அவர் பார்க்குறதுக்கு நல்லவராட்டம் தான் தெரிகிறாரு, அந்த அளவுக்குலாம் ஒரு பயங்கரமாலாம் இல்லை. மீனா ஆனால் பயங்கரமாக பயந்துடுறாங்க, எங்கே போனாலும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராரேன்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் போகிறாங்க. அதுக்கப்புறம் நேராக என்ன பண்ணுறாங்க, இந்த தெருவில் தானே வித்யாவோட வீடு இருக்குது, நம்ம வித்யா வீட்டுக்கு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வீட்டுக்கு போயிட்டு போகிறாங்க. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல ரோஹிணியும் இருக்காங்க. இவங்க போயிட்டு டக் கட கடன்னு கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினோன்னே இவங்க போயிட்டு யாருன்னு தெரியல, ஆனால் கதவை திறக்கிறாங்க நம்ம வித்யா. டக்குன்னு முத்துவோட ஃபோனை அப்போ கையில் தான் வச்சுருக்காங்க. மீனான்னு அவங்க எதிர்பார்க்கல. மீனா அங்கேட்டு பதட்டமாக உள்ளே வந்து ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, ஒருத்தர் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டுருக்காரு அப்படின்னோடனே யாருன்னு போயிட்டு எட்டி பார்க்குறாங்க வித்யா, ஒருத்தரையும் காணும். சரி அவர் போயிட்டார் போல் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு மீனா கிளம்புறாங்க. இருங்க இருங்க, இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்க, உடனே கிளம்பாதீங்க, இருங்க தண்ணி தரேன், நீங்கள் குடிச்சிட்டு போங்கன்ட்டு உட்கார வைக்கிறாங்க. இப்போ ரோஹிணி வந்துட்டு கண்ணை கண்ணை காட்டுறாங்க. ஃபோனை அவங்க அலட்சியமாக கையில் வச்சுக்கிட்டே இருக்காங்க. மீனா பாத்திர போகிறாங்களோ என்னமோ ஃபோனை அப்படின்ட்டு ரோஹிணி கண்ணை கண்ணை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்க அந்த ஃபோனை மீனாவுக்கு பக்கத்தில் தான் சோபா மேலே வச்சுட்டு தான் போய் தண்ணி மொண்டு வராங்க. ஆனால் மீனா பதட்டத்தில் இருக்காங்க, ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு வந்தார்ல அந்த பதட்டத்திலே. அதுக்கப்புறம் தண்ணி கொடுத்தோன்னே இவங்க கிளம்பிடுறாங்க மீனா. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா வித்யாவை பிடிச்சி திட்டுறாங்க ரோஹிணி, எவ்வளோ அசால்ட்டாக கையிலேயே ஃபோனை வச்சுருக்க, அவள் மீனா வந்துட்டு பதட்டத்தில் இருந்தனால பார்க்கல, இல்லை பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு திட்டுறாங்க. உடனே மொதல் வேலையாக கொண்டே அதை கொண்டே தூக்கி எறிஞ்சிரு, அந்த ஃபோன் இருக்கிற வரைக்கும் ஆபத்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மீனா என்ன பண்ணுறாங்க, போகிறப்ப ரோஹிணிகிட்ட என்ன சொல்கிறாங்க, ஒருத்தர் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்ததை வந்துட்டு நீங்கள் வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, குறிப்பாக வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு மாமாவுக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சுனாக்கா அவங்க ரொம்ப பிரச்சனை ஆகிடும், பயப்படுவாங்க, அதனால் தயவு செஞ்சு சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து சரி நான் சொல்லலை அப்படின்றாங்க ரோஹிணி. இதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இங்கே வீட்டில் வந்து இப்போ கிறிஸ்து விஷயத்தில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிறாங்கல்ல முத்துவும் மீனாவும். அது என்ன ரகசியம்னு கண்டுபிடிக்கணும். இது வந்து வெளிநாட்டில் ஒரு பொண்ணு இருக்குதுன்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்கல்ல, கிறிஸ்தோட பாட்டி, அந்த பொண்ணு தான் ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்தை சீக்கிரமே கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாதான் வந்து அந்த அம்மா நல்லா தான் பேசிகிட்டு இருக்காங்க, திடீர்னு என்னான்னு கேட்டாக்கா ஒரு மாதிரி பேசுகிறாங்க, நம்மளை பார்த்துட்டு விலகி விலகி போகிறாங்க, இது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. நான் வந்துட்டு அவங்கள பாட்டியோட ஊருக்கும் பக்கத்து ஊரில் தான் கிறிஸ்தோட பாட்டியோட தங்கச்சி இருக்காங்க, அவங்கள விட்டு நான் விசாரிக்க சொல்கிறேன். பாட்டிக்கிட்ட சொல்லி அந்த பொண்ணு எங்கே இருக்குது, ஏது இருக்குது, கிறிஸ்தோட வாழ்க்கையில் என்ன பிரச்சனை, இதெல்லாத்தையும் நான் விசாரிக்க சொல்கிறேன், பாட்டியை விட்டு விசாரிக்க சொல்கிறேன், அப்போ தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இதை எல்லாத்தையுமே ரோஹிணி பார்த்துட்டு நிற்கிறாங்க, ஒட்டு கேட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. அவங்க அதையே நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, தூங்குறாங்க. தூங்கும் பொழுது அவங்களுக்கு கெட்ட கனவு வருது. அதாவது என்னன்னாக்கா, இப்போ வீட்டை விட்டு விஜயாவும் மனோஜும் விரட்டுற மாதிரி கனவு காண்றாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு மனோஜும் விஜயாவும் அவங்கள தர தரன்னு இழுத்துட்டு வந்து வீட்டை விட்டு வெளியில் பிடிச்சி தள்ளுற மாதிரி கனவு காண்றாங்க. திடீர்னு அதிர்ச்சியில் எந்திரிச்சு உட்காடுறாங்க. மனோஜ் கேட்குறாரு, என்னாச்சு அப்படின்னு. இல்லை, ஒரு கெட்ட கனவு கண்டேன். என்ன கனவுன்னு? இல்லை, ஏதோ ஒரு கனவு கண்டேன் அப்படின்ட்டு மனோஜி எந்த சூழ்நிலையிலையும் என்னை விட்டு பிரிஞ்சிட மாட்டில அப்படின்ட்டு மனோஜி தோலை பிடிச்சி தோளில் கையை சாஞ்சிக்கிட்டு அழுகுறாங்க. நான் ஏன் உன்னை விட்டு பிரிய போகிறேன், நீ என்னோடய ஒய்ஃபு, உன் மேலே நான் உயிரே வச்சுருக்கேன், உன்னை விட்டு நான் ஏன் போக போகிறேன், தேவையில்லாமல் அதையும் இதையும் நினைக்காத, படுத்து தூங்கு அப்படிங்கிறாரு மனோஜ். அதோட இவங்க அழுதுகிட்டே படுத்து தூங்கிடுறாங்க. இந்த பக்கம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம டாக்ஸி ஸ்டாண்டில் வந்துட்டு முத்துவோட ஃப்ரெண்டு கார் ஓட்டுறாருல, அவருக்கு ஒருத்தருக்கு பர்த்டே போல் இருக்குது. எல்லோரும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு பர்த்டே பார்ட்டி வைக்கலையா, அது இதுன்னு பர்த்டே கொண்டாடலையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் வந்துட்டு அவ்வளோ பெரிய அமெரிக்க அதிபராக நான் வந்துட்டு பர்த்டே கொண்டாடுறதுக்கு ஏதோ பிறந்தமா, ஏதோ வீட்டுக்கு சம்பாரித்து போட்டோமா, வாழ்ந்தோமான்னு இருந்துக்கிட்டு இருக்கேன், நம்மெல்லாம் எதுக்குப்பா பர்த்டே கொண்டாடிக்கிட்டு அப்படின்னோன்னா முத்து சொல்கிறாரு, அப்படிலாம் நினைக்காதண்ணே, நீங்கள் வந்து எல்லாருமே பிறந்தவங்க எல்லாருமே பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்கு வாங்கி வச்சுருக்காங்க. அந்த கேக்கை எடுத்து வச்சு கட் பண்ணுறாங்க. கட் பண்ணோன்னே பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த அந்த பர்த்டே கொண்டாடுறாங்க பாருங்கள், அவரோட தம்பி, அவர் தான் மீனாவை ஃபாலோ பண்ணது. அவர் அங்கேருந்து வராரு அவங்க அண்ணனை பார்க்குறதுக்கு. உடனே அவர் அறிமுகப்படுத்துகிறாரு எல்லாருக்கிட்டேயும், இதுதான் என்னோடய தம்பி, நான் தான் இவரை படிக்க வச்சேன் இவனை, இப்போ பெரிய கம்பெனியில் வந்து நல்லா கை நிறையா சம்பாதிக்கிறான், நல்லா படிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. உடனே வந்து முத்து கேட்குறாரு, நீ சொன்னீல நான் பிறந்து என்னத்தை சாதிச்சிட்டேன்னு, உன் தம்பியை கூட பிறந்த தம்பியை வந்து படிக்க வச்சுருக்க பார்த்தியா, அதுதான் பெரிய சாதனையே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. இல்லை நானும் கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன், இவன் என்னன்னாக்கா நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிகிட்டு இருக்கான் அப்படின்னு முத்து கேட்குறாரு. அப்படியா, அப்போ யாரையாவது லவ் பண்ணுறாரா அப்படின்னு கேட்டோன்னே, அப்படிலாம் இல்லை, ஒரே ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறான் 2-3 மாதமாக. அது எந்த பொண்ணுன்னு காட்டவும் மாட்றான், இவனாவே போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு வரான், பேர் ஊர் எதுவுமே தெரியாது அப்படி சொன்னோடனே உடனே வந்துட்டு எல்லோரும் கொஞ்சம் ஐடியா கொடுங்க அவன் லவ்வை போய் சொல்கிறதுக்கு அப்படி சொன்னோடனே எல்லாம் ஸ்டாண்டில் உள்ளவங்களாம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஐடியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் முத்து தனியாக கூப்பிட்டு போய் நின்று அவரும் சொல்கிறாரு, நீ ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டு பேர் ஊரெல்லாம் கேளு அப்படின்னு இவர் 2-3 ஐடியாவை எடுத்து சொல்லி கொடுக்குறாரு. மீனா தான் தெரிஞ்சதுன்னா முத்து என்ன ஆவார்னு தெரில. அவருக்கு என்ன இவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணுறவருக்கு மீனாவுக்கு கல்யாணம் ஆனது கூடவா தெரியாமல் ஃபாலோ பண்ணுவார்? அவர் பேர் முருகன் போல் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது சீதாவுக்கு தான் ஜோடியாவா வருவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பையன். ஏன்னா நல்ல பையனாக இருக்கார் அவர், பார்க்குறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக நல்லா பேசுகிறாரு. ஒருவேளை சீதாவுக்கு முத்து வந்து சீதாவுக்கு அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சாலும் வைப்பார், சொல்ல முடியாது. இப்போ இதோட இருக்குங்க. அவர் மீனாவுக்கு கல்யாணம் ஆனது தெரியாமல் மீனாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு லவ்வாக சொல்ல போகிறேன்னு திரியிறாரு. முத்துவும் ஐடியா சொல்லி கொடுக்குறாரு, அது மீனா தான் தெரியாமல். இப்போ இதோட இருக்குது. இப்போ வந்துட்டு இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மீனா வந்துட்டு ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு வரதை பார்த்துட்டு பயந்துக்கிட்டு நேராக வித்யா வீட்டுக்கு போனாங்க. ஓகே. அதுக்கப்புறம் ரோஹிணிகிட்ட போய் இதை வீட்டில் யார்ட்டையும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லி அந்த வார்த்தையை சொன்னது வந்துட்டு தப்பான விஷயம். ஏன்னு கேளுங்க. அப்போ அவங்க என்ன நினப்பாங்க, இவ ஏன் வீட்டில் போய் சொல்ல வேணான்னு சொன்னான், ஒரு வேளை ஏற்கனவே அவனுக்கும் இவளுக்கும் ஏதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி பழக்கம் இருந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா ஒரு புது கதையை ஆரம்பிப்பாங்க ரோஹிணி. இவங்க இப்படி சொல்லிட்டு வராங்க. எதுக்கு முத்துக்கிட்டே ஸ்ட்ரைட்டாக ஃபோன் பண்ணி ஒருத்தர் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வராரு யாருன்னே தெரிலன்னு சொல்ல வேண்டியதானே. அவ்வளோ ஓப்பனாக பேசிக்கிறாங்க. முத்துவும் மீனாவும் நல்லா தான் பேசிக்கிறாங்க, ஃப்ரெண்டு மாதிரி பேசிக்கிறாங்க. முத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி ஒருத்தர் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரான் யாருன்னு வந்து பாருன்னா ஒரு செகண்டில் ஒடியாந்துட போகிறாரு அவர். அதை விட்டுட்டு ரோஹிணிக்கிட்ட போய் வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்கன்னு சொல்கிறது தப்பு தானே. அந்த அம்மாவே ஏற்கனவே மீனாவையும் முத்துவையும் எப்படி பிரிக்கலாம், எப்படி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் இவங்களே ஐடியா சொல்லி கொடுக்குறாங்க, வீட்டில் போய் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்ட்டு. இது இப்போ வந்து ஊன் தலையை ஆட்டிட்டாங்க அவங்க. அது என்ன பிரச்சனையில் வந்து முடியுங்கிறது தெரில. அது பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது எதுக்காக இப்போ புதுசாக இந்த ஒரு கதையை இடையில கொண்டு வராங்கன்னு தெரில. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நம்ம. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.